மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குரு பெயர்ச்சி பலன் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36க்கு ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்க ராசி உள்ளார் நுழைகிறார். இதனால மிதுன ராசிக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்கள் என்ன, என்ன வழிபாடு பரிகாரங்கள்லாம் செய்யணும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன் அப்படின்னா 9 கிரகத்திலேயே முழு சுவர் அப்படின்னா அது குரு தான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி ஆகுமாங்க. அவருடைய பார்வை படக்கூடிய இடம் எல்லாமே எவ்வளோ பெரிய அவயோகமாக இருந்தாலும் சரி, அதாவது கண்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, அதோடைய வலிமை வீரியம், கெடுபலன்களுடைய வீரியம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. அதாவது குரு ஒருத்தருக்கு கெட்டிருந்தாலும் கூட அந்த மேன்மக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பெருசாக தீமை செய்ய மாட்டார். அதாவது தீயை தலைகீழாக பிடிச்சாலும் அது மேலே பார்த்து தான் எரியும். அப்படி அப்படி அதுதான் குருவுடைய அமைப்பு. அதாவது பார்த்திங்கன்னா குரு ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது அந்த இடத்துடைய அறிவை நம்மளை தேட வைப்பார். இந்த ஜென்மத்தில் நமக்கு எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இட காரகத்துவத்துடைய அறிவை தேட வைக்கிறவர் தான் குரு. அதே போல் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களை நடத்தி தருவார். அப்போ கோச்சாரப்படி 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரியான இடங்களில் வரும் பொழுது கோச்சாரத்தில் சுபகாரியங்களை நடத்தி வைப்பார். குருவுடைய கோச்சாரம் வந்து ரொம்பவும் முக்கியம் அப்படிங்கிறது புலிப்பாணியுடைய கருத்து. அப்போ பார்த்தீங்கன்னா குரு தான் தனக்காரகன், புத்திரக்காரகன், அதே போல் பொருள்காரகன், அதாவது தங்கத்துக்கு அதிபதி அவர் தான். இப்போது ஒரு ஒரு நாட்டுடைய பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய தங்கத்தோடைய இருப்பை வச்சு தான் கணக்கிடப்படுகிறது. அந்த தங்கத்துக்கு அதிபதி குரு, பொருளாதாரம் பணத்துக்கு அதிபதி குரு, புத்திரக்காரகன், புத்திரர் ஒருவருக்கு குழந்தை இருக்குமா இருக்காதா, குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை இருக்கும், இது எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு தான். ஆக நவ கிரகத்திலேயே முழு சுவர், காலச்சக்கரத்துக்கு 9க்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. 9ஆம் இடங்கிறது என்ன? பக்தி. அதாவது காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் தனுசு, அதாவது பக்தி, பக்தி ஸ்தானம், தெய்வஸ்தானம். அதே போல் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடங்கிறது முக்தி, பக்தியால் முக்தி அடைய வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு தான். இறைவனை சுட்டி காட்டுபவர் குரு, அதாவது ஆன்மீக நெறி, இறைவனை சுட்டி காட்ட கூடியவர். அதே போல் பார்த்தீங்கன்னா டிசிப்ளின், ஒழுக்கம் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு. ஆக இப்படிப்பட்ட குரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே உங்கள் ராசிக்கு 7க்கும் 10க்கும் உடையவர். 7ஆம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடம் என்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த 7க்கும் 10க்கும் உடைய குரு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ரிஷபத்துல சஞ்சரிச்சார் ஒரு வருஷமா. விரய குரு. 12ஆம் இடங்கிறது என்ன? விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம், விரய குரு. 12ல குரு வந்த பொழுதுதான் ராவணன் மாண்டது. ஒரு சில கண்ட பீடைகளையும் கொடுத்துருப்பாங்க, உடல் நிலையிலையும் பாதிப்பு கொடுத்துருப்பாரு. இப்போ ஏன்னா 12ஆம் இடத்து குருங்கிறவர் வரவுக்கு மீறிய செலவுகள், அதாவது செலவை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை கொடுப்பார். ஏன்னா குரு வந்து தனகாரகன், 12ல மறைகிறார்னா செலவு அதிகமாக வர, எவ்வளோ வந்தாலும் அதை தாண்டி செலவுகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வேலை. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? ஜென்மத்துக்கு வராரு. ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னா ராசி, உங்கள் ராசி உள்ளார வரார். இப்போ குரு வந்து சுபகிரகம் தானே, ராசியில் வந்தால் நன்மைன்னா எப்போவுமே குரு பார்த்தீங்கன்னா பார்வை தான் நன்மை. குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு பார்த்தீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி தான் உருகும், மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும், அதுதான் குருவுடைய நிலைமை. அப்போ ஜென்மத்தில் குரு வரும்பொழுது ராமர் வனவாசம் போனதும் சீதை சிறை போன்றதும் இந்த ஜென்மத்தில் குரு வந்த பொழுதுதான். கை கெட்டினது வாய் கெட்டாமல் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அரசர் பகை, அரசாங்கத்தால் பகை, தனக்கு மேலே உள்ளவங்களாட்ட பிரச்சனை, மன அழுத்தத்தை கொடுக்கும் ஜென்ம குருங்கிறது. நல்லா போய்கிட்டு இருக்கிற விஷயத்துல கூட இது சரியாக போதா இல்லையா அப்படின்னு ஒரு நிறைய மன தாட்ஸ் உருவாக்கி மன குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், பொருளாதாரம் சம்பந்தமான முடக்கத்தை கொடுக்கும் இந்த குரு, ஜென்ம குரு அப்படின்னு சொல்றாரு புலிப்பாணி. அப்போ இந்த ஜென்மகுரு, இந்த ஒரு ஜென்மகுருவுடைய பலன் வந்து சரியில்லை. ஆனால் அவர் பார்வை பார்க்குறார் இல்லையா, எந்த இடத்துல குரு இருந்தாலும் 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ தன்னுடைய பார்வை பலம் வந்து சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடங்கிறது காதல் ஸ்தானம். அப்போ 5ஆம் புதனே வந்து காதல் ராசி. அப்போ பார்த்தீங்கன்னா புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான யோகம், பதவி, ஏதாவது ஒரு துறையில் பதவி உயர்வு அல்லது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை, சிந்தனை செயல்திறன் மிக அற்புதமாக செயல்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 7ஆம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம். ஏற்கனவே காதல், இங்கே 7ஆம் இடங்கிறது கல்யாணம். அப்போ திருமணம் கைகூடும், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடங்கிறது நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே மாதிரி வாழ்க்கை திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி அங்கேருந்து ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் வாடிக்கையாளர் இப்போ வியாபாரம் 7ஆம் இடங்கிறது கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழிலில் மேன்மை நடக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லலாம்.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு தான் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ 9ஆம் இடங்கிறது என்ன? தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இப்போ 9ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு யோகம், பாஸ்போர்ட், விசா இது மாதிரி முயற்சி எடுப்பவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வெளிநாட்டில் நல்ல வேலை, நல்ல சம்பளம், இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன், அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாக்கியம், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் 5ஆம் இடமும் 9ஆம் இடம் வலுவடைஞ்சால் எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, தெய்வத்தோடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், தெய்வாம்சம் கொண்ட குரு. அதே மாதிரி 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பார்வை பலம் வலுவாக இருக்கிறது. குரு நின்ற இடம் தான் பார்வை பலம் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. திருமணம் முதல் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதிர்ஷ்டம் துணை புரியக்கூடிய அமைப்பில் இருக்குது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே போல் தொழில், கூட்டு தொழிலை வெற்றி, வியாபாரம், அதாவது வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை தான் கொடுக்க போது உங்கள் ராசிக்கு குரு பார்வை 5, 7, 9 பார்வை. இப்போ ஜென்ம குருவுடைய மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமை இல்லைன்னா மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாவது குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவ சமாதியெல்லாம் போய் வழிபாடு செய்கிறது, வியாழக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடு எல்லாமே செய்யக்கூடியது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாவது ஆலங்குடி போய் வியாழக்கிழமை மஞ்சள் பட்டெடுத்து சாத்தி பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் செய்யும் பொழுது குரு உங்களுக்கு பாசிட்டிவாக செயல்படுவார். பொதுவாக உங்கள் ராசியில் குரு, மிதுன ராசி உங்கள் ராசியில் குரு பகை பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த ஜென்ம குருவால் ஒரு அதாவது நல்லா போயிட்டுருக்கும், ஆனாலும் உங்களுக்கு வந்து இது சரியா தப்பான்னு மனக்குழப்பம். ஏன்னா வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தினா அந்த ஜென்ம குருவில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் குரு வழிபாடு, வியாழக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடு, பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி வழிபாடு செய்யும் பொழுது மனம் ஒருநிலைப்படும். இந்த ஜென்ம குருவால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவருடைய பார்வை பலம் எல்லாமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்புலையும் தெய்வ அருளை பெற்று எந்த எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.